நீ எறும்பினிடத்துல போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். எறும்பே இவ்வளோண்டு இருக்கு, அது கிட்ட போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று சொல்றார் பாருங்க சாலமோன் ஞானி. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக நீதிமொழி வசனத்தை நாம் பார்க்க போகின்றோம். அது ஆறாவது அதிகாரத்தின் ஆறாவது வசனம். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். என்ன பிரதர், நான் உற்சாகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு சோம்பேறியேன்னு ஆரம்பிக்கிறீங்களேன்னு நினைக்கிறீங்களா? நான் உங்களை சொல்லலைங்க, யாரெல்லாம் சோம்பலா உட்கார்ந்து இருக்காங்களோ அவங்கள சொல்றேன். நாம திட்டுறோம்ல நம்ம பிள்ளையில, சோம்பேறி எழுந்திரி அப்படின்னு. அது போல சாலமோன் ஞானி சொல்றாரு, சோம்பேறியே என்று சொல்லி you sluggard என்று ஆரம்பிக்கின்றார். என்ன சொல்றாருன்னா, நீ எறும்பினிடத்துல போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். எறும்பே இவ்வளோண்டு இருக்கு, அது கிட்ட போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று சொல்றார் பாருங்க சாலமோன் ஞானி. எறும்பை பார்த்திருக்கீங்கல்ல, அந்த எறும்பு எப்பொழுதும் அவங்க கூட்டமா இருக்கும் போது ஒரு லைன்ல நம்ம அசம்பிளியில நடந்து போவோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஆர்டரா நடந்து போவாங்க. எதிர்க்க இன்னொரு ஒரு ஆர்டரா நடந்து வருவாங்க. ஆனா தனியா போகும்போது அந்த எறும்பு இன்னொரு ஒரு எறும்பை பார்த்தா நின்று பேசிட்டு போவோம். பிஸியா இருக்க நான் அப்புறம் வரேன்லாம் சொல்லாது. It takes an effort to maintain a relationship. ஒரு எஃபர்ட் எடுத்தாதான் உறவை காத்து கொள்ள முடியும். அப்படி இந்த எறும்பு வந்து எப்போதும் சுறுசுறுப்பா இருக்கும். முதல்ல தூங்குற எறும்பெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த எறும்பு ஆர்டரா இருக்கும், ஆர்டர்லினஸ்ல கடைபிடிக்கும், டிசிப்ளினா இருக்கும். அது என்னத்தான் பிஸியா இருந்தாலும் இன்னொரு எறும்பை பார்க்கும்போது நலம் விசாரிக்கும். அது மாத்திரம் இல்லைங்க, ஒரு அரிசி பருக்கு கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அரிசி பருக்க அந்த எறும்பு எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கஷ்டப்பட்டு இழுத்து போகும்போது மற்ற எறும்பெல்லாம் வந்து சேர்ந்து டீம் ஒர்க் நடக்கும். அங்க அழகா எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு அரிசி பருக்க எடுத்துட்டு போவாங்க. அதே போல ஒரு எறும்பு செத்து போயிடுதுன்னு வைங்களேன், நீ பட்டல சாவு அப்படின்னுலாம் விட்டுட்டு போவாது. There will be some funeral gatherers. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அண்டர்டேக்கர்ஸ் மாதிரி அந்த செத்த எறும்பை கூட எல்லாரும் சுத்தி நின்று இழுத்துட்டு போறதை நாம பார்க்க முடியும். எவ்வளவு காரியங்கள்ங்க. அதோட வாழ்க்கை இவ்வளூண்டு வாழ்க்கையில அதோட சைஸை பார்க்கும்போது இவ்வளூண்டு அவ்வளவு ஞானத்தை ஆண்டவர் அந்த எறும்புக்கு கொடுத்திருக்கிறாரு. அந்த எறும்பு அவ்வளவு சுறுசுறுப்பா, டிசிப்ளின்டா, டெடிக்கேட்டடா, அது டிட்டர்மின்டா எப்படி சேர்க்குது பாருங்க. அத்தனை ஞானத்தை ஒரு எறும்பு கிட்ட இருந்து நாம கற்றுக்கொண்டு நாம சுறுசுறுப்போட வேலை செய்து கோடை காலத்துல எப்படி தன் ஆகாரத்தை சம்பாதித்து சேர்த்து வைக்கிறதோ அறுப்பு காலத்துல, அது போல நம்மளுடைய ஹார்வெஸ்ட் டைம்லயும் நாம கொஞ்சம் சேர்த்து வச்சு அதனிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள், டிசிப்ளின், டெடிகேஷன், டிட்டர்மினேஷன், மற்றபடியான அதற்கான எல்லா காரியங்களையும் ஞானத்தையும் பெற்றுக்கொண்டு உற்சாகத்தோடு உத்வேகத்தோடு ஒரு எறும்பை போல ஞானத்தோடு செயல்பட கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஞானத்தை நாங்க எறும்பு கிட்ட இருந்து கற்றுக்கொண்டு நாங்களும் ஞானத்தோடு வேலை செய்து கர்த்தாவே, எங்களுடைய கோடை காலத்திலே கர்த்தாவே நாங்க ஆகாரத்தை சம்பாதித்த அறுப்பு காலத்திலே தானியத்தை சேர்த்து வைத்து சுறுசுறுப்போடு வேலை செய்து ஆண்டவரே உமக்கு மகிமையாக வாழ கர்த்தருடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.